Welcome to Amma's Kutty Kitchen.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் இட்லி தோசைக்கெலாம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கொள்ளு பொடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு கொள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த கப்பு சைஸுக்கு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது அடுப்பில் ஒரு கடாய் போட்டு வறுத்துக்கணும். லைட்டாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்குங்க. பாருங்கள், கொள்ளு செவந்து வந்துருச்சு. வாசனையும் நல்லா கம கமன்னு வருது. இப்போ இதில் 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காம்பை எடுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. கூடவே 15 பல்லு பூண்டை உரிச்சி சேர்த்துக்குங்க. இது கூட 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே தேவையான அளவு கல் உப்பு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 2 இனுக்கு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் 30 செகண்டுக்கு வதக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். நேற்று நான் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன், அதுக்கான ஆன்சர் அலாரம். எல்லோரும் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. இது ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை மூடி போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட நீங்கள் பவுடராக அரைச்சிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான கொள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த கொள்ளு உடம்பு இளைக்கிறதுக்காக எல்லோரும் வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த பொடியை ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இந்த பொடியை இட்லி தோசை சாதத்துக்கு நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவும் உளுந்து இட்லி பொடி செய்யாமல் இந்த கொள்ளு பொடியை ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.
அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.